ஓம் சாந்தி. நான் இந்த சரீரம் என்ற கோவிலில் ஒளிப்புள்ளியாக வீற்றிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது பாப்தாதா கொடுத்த சோமான்களை புத்தியின் மூலமாக சிந்தனை செய்கின்றேன். வீட்டிற்கான வழி கூறுவதற்காக தந்தை வந்திருக்கின்றார். நான் ஆத்ம அபிமானியாக இருந்து அந்த வழியை எளிதாக பார்க்கின்ற ஆத்மா. நான் சங்கமத்தில் தந்தை மூலம் அமரகதை கேட்டு அழிவற்ற ஞானத்தை பெற்றிருக்கும் ஆத்மா. இது அழிவற்ற ஏற்கனவே உருவாக்கப்பட்ட நாடகம். நான் எல்லையற்ற தந்தை மூலம் முக்தி, ஜீவன் முக்தி, கதி, கதி, சத்கதிக்கான வழியை பெறுகின்ற ஆத்மா. நான் மீண்டும் சொர்க்கத்திற்கு செல்கின்ற ஆத்மா. நான் உண்மையிலும் உண்மையான சத்சங்கத்தில் இருக்கின்ற ஆத்மா. நான் சத்தியமான தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் தந்தை மூலம் மனிதனிலிருந்து தேவதையாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தை ஒருவரிடமிருந்து ஆஸ்தி பெறுகின்ற ஆத்மா.
நான் தந்தையின் மூலம் சாந்திதாமம் சுகதாமத்திற்கு செல்கின்ற ஆத்மா. நான் தந்தையை மட்டும் நினைவு செய்து தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைகின்ற ஆத்மா. நான் தேக சகிதமாக தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் மறந்து விடுகின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து இங்கேயே தூய்மையாகின்ற ஆத்மா. நான் இந்த ஆன்மீக ஞானத்தை ஆன்மீக தந்தையிடமிருந்து பெறுகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலம் தெய்வீக பார்வையை பெறுகின்ற ஆத்மா. நான் எந்த அளவிற்கு ஸ்ரீமத் படி நடக்கின்றேனோ அந்த அளவிற்கு உயர்ந்த பதவியை அடைகின்ற ஆத்மா. நான் இளவரசர் இளவரசி ஆவதற்காக படித்துக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் ஸ்ரீமத் படி நடக்கின்ற ஆத்மா. நான் வாய்வழி வம்சத்தினராக இருக்கின்ற ஆத்மா. நான் இந்த எல்லையற்ற சினிமாவில் நடிக்கின்ற ஆத்மா. பிராமண குழந்தையாக இருக்கும் நான் சுயதர்சன சக்கரதாரியாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலம் நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்கான கல்வியை பெறுகின்ற ஆத்மா.
நான் தந்தை மூலம் மூன்றாவது கண்ணை பெறுகின்ற ஆத்மா. அமர தந்தை மூலம் நான் அமரக்கதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஆத்மா. நான் அமரபுரிக்கு எஜமானனாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலம் திருப்தியாகி பல மடங்கு செல்வந்தனாக ஆகின்ற ஆத்மா. நான் இருபத்தோரு பிறவிகளுக்கு தந்தை மூலம் குஷியோ குஷியாக இருக்கின்ற ஆத்மா. நான் நினைவின் மூலம் பாவங்களை அழித்து சதோப்பிரதானமாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் திருப்தியான தேவி தேவதையாக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் சதா தூய்மையாக இருப்பதற்கான விரதம் எடுத்திருக்கின்ற ஆத்மா. நான் விதிப்பூர்வமான வாழ்க்கை வாழ்கின்ற ஆத்மா. அமிர்த வேளை முதல் இரவு வரை எண்ணம், சொல், செயல், சம்பந்தம் விதிப்பூர்வமாக இருந்ததா என்று பரிசோதித்து நிவாரணம் செய்கின்ற ஆத்மா. நான் ஒரு தந்தையின் வழிப்படி நடந்து சதா திருப்தியாக இருந்து திருப்தியான தேவியாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தையிடமிருந்து அனைத்து பிராப்திகளையும் அடைந்து பல மடங்கு செல்வந்தராக ஆகின்ற ஆத்மா.
நான் துணிவுள்ள புத்திசாலியாகி எல்லைக்குட்பட்ட மற்றும் எல்லையற்ற சினிமாவின் ரகசியத்தை புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் புரிய வைத்து சேவை செய்கின்ற ஆத்மா. நான் முயற்சி மற்றும் சேவையில் விதிபூர்வமாக விருத்தி அடையக்கூடிய தீவிர முயற்சியாளராக இருக்கும் ஆத்மா. நான் தூய்மை மற்றும் சத்தியத்தில் நிறைந்திருந்து உண்மையான பவித்திரமாக இருக்கின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிறைத்து கொண்டு நாள் முழுவதும் ஒவ்வொரு காரியத்திலும் பயன்படுத்துகின்றேன். மேலும் பாப்தாதாவிற்கு என்னுடைய கோடான கோடி நன்றியை தெரிவிக்கின்றேன். ஓம் சாந்தி.